நாளை வளர்பிறை முகூர்த்த தினம் என்பதால் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் ஒரு கட்டு வாழை இலையின் விலை இரு மடங்காக உயர்ந்து 1900 ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் சிவகுமார். சிவகுமார், விவரங்களை சொல்லலாம்.
ஆண்டிப்பட்டி மார்க்கெட்டில் வாழை இலை விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. நாளை தை மாதத்தின் முதல் முகூர்த்த நாள் என்பதாலும் வளர்பிறை முகூர்த்த நாள் என்பதாலும் இந்த விலை உயர்வு ஏற்பட்டுள்ளது. பொதுவாகவே தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பகுதியில் உள்ள வையாற்றங்கரையில் உள்ள புள்ளிமான்கோம்பை, அணைக்கரைப்பட்டி, நடுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் விளையும் வாழை இலைகளுக்கு கிராக்கி அதிகம். அதற்கு காரணம் என்னவென்றால் இந்த வாழை இலைகள் அதிக நீளமாகவும் அகலமாகவும் அதனுடைய இலை அடர்த்தியாகவும் கிளிப்பச்சை நிறத்தில் கண்ணை கவருவதாகவும் இருப்பதால் அதிக விலை உயர்வு ஏற்பட்டுள்ளது. மேலும் நாளை தை மாதம் முதல் முகூர்த்த நாள் என்பதால் நேற்று 800 ரூபாய்க்கு விலை போன வாழை இலை கட்டு ஒன்று இன்று 1900 ரூபாய் வரை அதன் தரத்திற்கேற்ப விலை போயுள்ளது. இந்த வாழை இலை கட்டுகளை மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களிலிருந்து 100க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் வந்து போட்டி போட்டுக் கொண்டு ஏலம் எடுத்தனர். ஏலம் எடுத்த இலைக்கட்டுகளை காய்ந்த வாழை இலைகளை கொண்டு கட்டி லாரி, சரக்கு வேன், ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களை ஏற்றிச் செல்கின்றனர். தொடர்ந்து இதே போன்று விலை ஏற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி சிவகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.